வணக்கம், பாலமுருகன். மறுபடியும் இந்த மெண்டல் மண்டையன் சீமானுக்கான் பார்த்தீங்கல்ல, இன தூய்மைவாதம் பேசி மறுபடியும் பார்ப்பானுக்கு சொம்படிக்கக்கூடிய வேலையை செஞ்சிருக்கான்.
தூய இனவாதம் பேசுறான் சீமான்ங்கிறான். தமிழர் நாட்டை தமிழர் ஆளணும். ஒரே தத்துவம் தான், எளிய தத்துவம். எல்லாரும் கூடி வாழுவோம், ஆனா நாங்க தான் ஆளுவோம். ஒரே தத்துவம் முழக்கம் தான். வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு. வந்தவரை எல்லாம் வாழ வைப்போம், அது எம் இனத்தின் பெருமை. இனி எம் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம், அது எங்கள் இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை, ஃபண்டமெண்டல் பொலிட்டிக்கல் ரைட்ஸ். நாங்க பேசும்போது இவ்வளவு பேசுனீங்களே, தமிழர் நாட்டை தமிழர் ஆள்றதுன்னு சொல்றாரு, அது ஒரு இன தூய்மைவாதம் பேசுறாரு, அப்படி பேசுறாரு. என்ன, தூங்கும் புலியை படை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம், தீங்குற பகைவர் இவன் என்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி மேற்கொண்டு தாக்குவோம்னு பாடினான் புரட்சி பாவலர். அங்க ஒரு தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்புவோங்கிறான். அப்ப தூய தமிழர் ஒருத்தன் இருக்கானா இல்லையா? அவன் யாரு?
ஒரு தனி மனிதன் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளுகிற அடையாள அரசியலை உயர்த்தி பிடிக்கிறான் என்றால், சாதி அடையாளமாக இருந்தாலும் மத அடையாளமாக இருந்தாலும் மொழி அடையாளமாக இருந்தாலும் இந்த அடையாள அரசியல் என்பதே தற்காப்பு உணர்ச்சியிலிருந்து தான் வருகிறது. தற்காப்பு உணர்ச்சியிலிருந்து தான் வருது. நான் தமிழனா இருக்கணுங்கிறது கூட ஒரு வகையில சாதி அடையாளத்திலிருந்து முற்போக்கான சிந்தனை என்று நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். ஒருத்தன் சாதியை சொல்றான், அதுதான் பிற்போக்கு. ஒருத்தன் தமிழன் சொல்றான், அது முற்போக்கு. அப்படி கிடையாது. தமிழன் சொல்லுவது ஒரு அடையாள அரசியல் தான். சாதி சொல்லுவது இழிவானது, சாதி அடையாளத்தை உயர்த்தி பிடிப்பது பிற்போக்கானது என்று சொன்னால், மொழி அடையாளமும் இன அடையாளமும் வெறும் மொழி உணர்வோடு இன உணர்வோடு மட்டுமே பின்னி பிணைந்திருந்தால் அதுவும் பிற்போக்கானதுதான்.
அதாவது அவன் சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, எதுகைக்கு மோனை. எப்பவுமே தமிழ் திராவிடத்துடைய பாரம்பரியத்துக்குள்ள அண்ணா எப்படி முதல் முதல்ல கட்சியை ஆரம்பிச்சாரோ, எதுகை மோனை வசனங்கள் மூலமாகத்தான் தமிழர்களை வந்துகிட்டு கவர்ச்சியான வசனங்களின் மூலமாக நாம் மக்களுக்கு வந்துட்டு தமிழை வந்து எளிமைப்படுத்தி மிகவும் மக்கள்கிட்ட போய் சேரக்கூடிய எளிமையான வழியை வந்து நமக்கு அண்ணா அவர்கள் பின்பற்றி கொடுத்தார்கள். அதை வந்து மேலும் வந்து எளிமைப்படுத்தினது யாருன்னு கேட்டீங்கன்னா கலைஞர். அதை வந்து இன்னும் எளிமைப்படுத்தினது எம்ஜிஆர். அதன் பிறகு நம்மளுடைய வழித்தோன்றல்கள்லாம் இப்படி இருக்கும் போது இந்த இன துரோகி இருக்கான் பார்த்தீங்களா சீமான், அவனும் உள்ள நுழைஞ்சுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் தூய்மையான தமிழ் பேசுறேன்னு சொல்லிட்டு இந்த எதுகைக்கு மோனை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பேசிட்டு கேவலமா அவன் பேச்சு காரி துப்புற மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் வெக்கமே படாம தொடர்ச்சியா அந்த வார்த்தைகளை அவன் பேசிக்கிட்டே இருந்துகிட்டு இருக்கான். அதன் அடிப்படையில இப்போ அவன் பேசியிருக்கக்கூடிய உரிமை வார்த்தை என்ன கேட்டீங்கன்னா, அனைவருக்கும் வாழும் உரிமை இருக்கிறது, ஆனால் ஆளும் உரிமை தமிழனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. இப்படி ஒண்ணு பேசி வச்சிருக்கான். எல்லோரும் கூடி வாழ்வாங்களாம், ஆனா ஆளக்கூடிய உரிமை மட்டும் தமிழனுக்கு இருக்கான். இந்த மாதிரி வந்துகிட்டு அந்த இனிப்பு உருண்டையில விஷத்தை தடவக்கூடிய வேலையை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருந்தான். எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு. இப்ப அடுத்து இவனுடைய முதலாளி வழக்கமா கொடுத்திருக்கக்கூடிய பழைய அஜெண்டா இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த அஜெண்டாவின் அடிப்படையில இப்ப போய் மொழி தூய்மைவாதம் பத்தி பேசு. அதாவது எந்த இடத்திலெல்லாம் தூய்மைவாதம் பேசப்படுகிறோமோ அந்த இடத்திலெல்லாம் என்ன உண்டாகுதுன்னா, பார்ப்பான் வாழ்வான் ஆரியம் வாழும், மேன்மை தன்மை வாழும் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை வந்துகிட்டு தொடர்ச்சியா RSS உருவாக்கி வச்சிருக்கு. அதன் அடிப்படையில இவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். நாம தெரியாம தான் கேட்கிறோம். ஒரு 4 கேள்வியுமே பேசியிருக்கக்கூடிய கேள்வியிலேயே அவன் சொல்றான், எல்லோரும் கூடி வாழ்வோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றான். எல்லோரும் எப்படி கூடி வாழ்வது? அதாவது கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைங்கிறது நம்மளுடைய பழைய பழமொழி. அதுல வேட்டு வச்சது எதுன்னு கேட்டுட்டீங்கன்னா, இந்த ஆரிய கும்பல்களுக்கு பாத்தீங்களா, இந்த பார்ப்பன கும்பல்கள் எல்லாமே உள்ள பூந்ததுக்கு பிறகு நான் இந்த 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 தமிழ் சமூகமே என்ன மாறிச்சுங்கன்னா, ஜாதியால் உடைந்து போய் துண்டு துண்டாகி அனைத்துமே அனைவருக்கும் அனைத்தும் இருக்கக்கூடிய விஷயங்கள் இப்போ அனைவருக்குமே அனைத்துமே பார்ப்பானுக்கு மட்டும்தான்ங்கிற ஒரு ஜாதிய கட்டமைப்பை உள்ள கொண்டுட்டு வந்து நாசமா போயிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இவன் வெறுமனே மொன்னையான வாதமா எடுத்துட்டு வந்து அனைவரும் ஒன்றாக கூடி வாழ்வோம்னு சொன்னா, இங்கே அனைவரும் ஒன்றாக கூடி வாழ்வதற்கான கட்டமைப்பு எங்கே இருக்கிறது? அனைவரும் ஒன்றாக கூடி வாழ்வதற்குரிய அந்த அந்த பழைய என்ன சொல்றது, அந்த வாழ்வியல் தத்துவம் என்பது யாரால் இங்கே வந்து சிதைக்கப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் இவனுக்கு தெரியுமா? பார்ப்பான் இருக்கிற வரைக்கும் சமத்துவம் கிடையவே கிடையாதுங்கிறது தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அடிப்படை உண்மை. இது இவனுக்குமே தெரியும். ஆனா வெறுமனே வாய் சவடாலுக்காக நாம் அனைவரும் கூடி வாழ்வோம்னா அதற்கான தத்துவம் என்பது அழியப்பட்ட தத்துவத்தை மீண்டும் நிலைநிறுத்துவதற்கு போராடக்கூடியதுதான் பெரியாரின் தத்துவம். அனைவரும் ஒன்றாக கூடி வாழ்வோம் என்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய ஜாதி ரீதியான பகைமை உணர்ச்சிகளை ஒழித்து விட்டு தான் இங்கே அனைவரும் ஒன்றாக கூடி வாழ முடியும். காரணம், ஆணவ படுகொலை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நேற்றைக்கு கூட ஒரு காதலரை வந்துகிட்டு கொலை பண்ணியிருக்காங்க. அந்த காதலி வந்துகிட்டு மன உளைச்சல்ல தற்கொலை பண்ணியிருக்காங்க. இதுவா கூடி வாழ்வதற்குரிய ஒரு விஷயம். ஆனா இவன் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம், அனைவரும் கூடி வாழ்வோம், ஆளக்கூடிய உரிமை நமக்கு மட்டும்தான் இருக்குங்கும் போதுதான் இந்த ஆபத்துக்குள்ள இன்னொரு ஆபத்தை கொண்டுட்டு வந்து வைக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆள்வது தமிழன் மட்டுமே ஆள்வது அப்படின்னு சொன்னா அவன் யாரை இங்க முன்னிலைப்படுத்துறான்னு கேட்டுட்டீங்கன்னா, பார்ப்பானுக்கு அடிமையாக வாழ்வது. 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ராஜ ராஜ சோழன் பெருமை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சீமானின் நாக்கு எதனை இங்கே முன்மொழிய காத்திருக்கிறது என்றால், ஆரியமங்கம் சதுர்வேதி மங்கலம் அப்படிங்கிற ஒரு அங்க தஞ்சை பெருநகரங்கள்ல இருக்கக்கூடிய ஏரியாவில் சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு கேட்டா அங்கே இருக்கக்கூடிய அனைத்து நிலங்களும் நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களிடம் இருந்த நிலங்கள் அனைத்தும் இந்த பார்ப்பன அடிமை இருக்கான் பார்த்தீங்களா ராஜராஜ சோழன் பறிமுதல் செய்து அதனை யாருக்கு மங்கலமாக கொடுத்தான்னு கேட்டீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆரியர்களுக்கு. அதாவது அங்கே நாட்டை ஆளக்கூடிய உரிமை அங்க தமிழன் என்று சொல்லக்கூடிய இந்த ராஜராஜ சோழன்ட்டை கொடுத்ததுக்கு பிறகு அங்கே இவனுக்கு கீ கொடுக்கக்கூடிய வேலையை, இந்த ஆட்சியை நடத்தக்கூடிய வழி நடத்தக்கூடிய அந்த வேலையை பார்ப்பான் மிக துல்லியமாக கவனித்துக் கொண்டிருந்தான். இதுதான் ஆரிய தத்துவம், இதுதான் ஆரியத்தின் கோட்பாடு. அது என்ன சொல்ல வரேன்னா, சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை கொடுக்காதே அப்படிங்கிறது அவங்களுடைய தத்துவம். கல்வி முதலான அனைத்து விஷயங்களையுமே பார்ப்பான் கையில வச்சுக்குவான். அவன் கையில், சூத்திரன் கையில் செல்வத்தை கொடுத்தாலாகினும் கல்வியை கொடுக்காத, செல்வத்தை கூட நீ கொடு, அவனை வந்துட்டு ஒரு பண்ணையார் லெவல்ல நீ வந்து வச்சுக்கோ, அவனை மகாராஜா லெவல்ல வச்சுக்கோ, ஆனால் அவன் நாம் சொல்லக்கூடிய பேச்சை கேட்க வேண்டும். அதுதான் அவங்களுடைய திட்டம். அந்த திட்டத்தை தான் மறுபடியும் இன தூய்மைவாதம்ங்கிற பேர்ல இந்த நான்சென்ஸ் வந்து பேசிட்டு இருக்கான். என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, அனைவருக்கும் வாழும் உரிமை இருக்கிறது, ஆனால் ஆளும் உரிமை நமக்குத்தான் இருக்குன்னா அனைவருக்கும் இங்க வாழக்கூடிய உரிமையே கிடையாது. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, சனாதனம் என்ன சொல்கிறது என்று கேட்டால், உனக்கு அதிகாரம் கையில் சிக்கிய உடன் அங்கே இருக்கக்கூடிய செல்வங்கள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு நமக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பணக்காரர்களிடம் செல்வத்தை ஒப்படைக்க வேண்டும். மீதம் இருக்கக்கூடிய மக்களை அனைவரையும் என்ன பண்ணணும் கேட்டேன்னா, வறுமையில் கொண்டு வந்து வாட்டி வதைக்க வேண்டும். அதுதான் முக்கியமான விஷயம். என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, வறுமை மட்டும் இங்கே இருந்ததுன்னா அவன் சிந்திக்க மாட்டான், அவனை ஆள்வது மிக மிக சுலபம். இது வந்துகிட்டு பஞ்ச் ஆஃப் தாட் புக்கில் கோல்வார்க்கர் சொல்லிக்கக்கூடிய RSS தத்துவம். அதாவது இங்க இருக்கக்கூடியவன்ட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை ஃபுல்லா பறிச்சு, அவனுடைய நிலத்தை பறிச்சு, அவனுடைய வாழ்வியல் ஆதாரங்கள் அனைத்தையும் பறிச்சிட்டோம்னா அவனை அந்த நிலத்திலேயே அடிமையாக மாற்றி விடலாம் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய கொள்கை. அதன் அடிப்படையில் தான் ராஜராஜ சோழன் வாழ்ந்திருக்கக்கூடிய காலகட்டங்கள் அனைத்துமே கேடினும் கேடுகிட்ட ஒரு கவர்மெண்ட்டை தான் அந்த காவாலி பைய வந்து இங்க நடத்தியிருக்கிறான். அவனோட கவர்மெண்ட்ல தமிழனுக்கு கல்வி உரிமை அடியோடு பறி போனது மட்டும்தான் உண்மை. அங்க ராஜராஜ சோழன்ல இன்னைக்கு வரைக்கும் அந்த தஞ்சை பெருவுடையார் கோயில்ல போய் கல்வெட்டுகளை நீங்க பாத்தீங்கன்னா, ஆதிச்சநல்லூர் கல்வெட்டுகளை நீங்க பாத்தீங்கன்னா, இங்கே பார்ப்பானுக்கு எவ்வளவு தூரம் இங்க அறுத்து கட்டியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத ஃபுல்லா வந்துட்டு அதுல உங்களுக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அங்கே தமிழன் அடிமையிலும் அடிமையாக வாழ்ந்திருக்கிறான். குடவோலை முறையில் இருக்கக்கூடிய அனைத்து உரிமைகள் இருக்கக்கூடிய வரலாற்று தகவல் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தோம்னா அத்தனையிலும் தமிழன் தற்குறியாக இருந்திருக்கிறான், விரலை உருட்டி கொண்டிருந்திருக்கிறான். இவ்வளவுதான் தமிழனுக்கு இருக்கக்கூடிய அந்த மேன்மை தத்துவங்கிறது. அவனுடைய அந்த ராஜராஜ சோழனோட கவர்மெண்ட்ல இருந்திருக்கக்கூடிய விஷயத்துல. ஆனால் அங்கே பார்ப்பான் வாழ்வதற்கான சுகபோக வாழ்க்கை முறைகளை நாம் சொன்னால் அதிர்ச்சியில் உறைந்து விடுவோம். அதாவது 1000 பார்ப்பானுக்கு சமைக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அண்டாக்கள் ஃபுல்லா அங்க இருந்திருக்கு. அவ்வளவு நெய், பால், பருப்பு அத்தனையுமே பஞ்ச பூமியில் பஞ்ச தலைவிரித்து ஆடிருக்கும் போது பார்ப்பான் மட்டும் சுகபோகமாக வாழ்வதற்குரிய அனைத்து கட்டமைப்புகளும் அங்க உருவாக்கி வச்சிருக்கிறான். அவ்வளவு கட்டமைப்புகளையும் வந்து உருவாக்கி தர வேண்டியது யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த மன்னன் தான் உருவாக்கி தரணும். முக்காலும் 3 வேளையும் பார்ப்பான் படிக்க வேண்டும். படிப்பதற்கு வந்து கோதானம் பசு, அதன் பிறகு தங்கம், வெள்ளி ஆபரணங்கள் அனைத்தும் பரிசாக கொடுக்க வேண்டும். அதன் பிறகு அவன் சுகபோகமாக வாழ்வதற்கு ஆடலும் பாடலும் நடத்தக்கூடிய தேவடியால் கச்சேரி முதற்கொண்டு அங்கு நடத்த வேண்டும் என்பது அங்க இருக்கக்கூடிய ரூல்ஸ். ஆனால் அங்க இவ்வளவுத்தையும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொண்டு வந்து கொடுப்பது அங்கே இருக்கக்கூடிய அடிமை தமிழர்களுக்கு உரிய வேலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எழுதி வச்சுக்கிட்டு அதே பழம் பெருமைவாதத்தை கொண்டுட்டு வந்து இங்க பேசிக்கிட்டு என்ன பேசுறான்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, ஆள்வதற்குரிய உரிமை நமக்கு வேண்டும் கேட்டா நீ எந்த மாதிரி ஆள முடியும்? இங்கே வந்து யார் ஆண்டு கொண்டிருக்கிறார்? திராவிடர் இயக்க இங்க பேரியக்கங்கள் வந்ததுக்கு பிறகுதான் பார்ப்பானை அடியோடும் வேரோடும் வேரடி மண்ணோடும் அழித்து ஒழித்திருக்கிறோம். இங்க கடந்த 50-60 ஆண்டுகளாக அனைவருக்கும் கல்வி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உண்டானதுக்கு காரணம் திமுக 69ல இங்க வந்துட்டு பெரியாரின் கொள்கைகளை ஏற்றுக்கொண்ட அண்ணா அமைத்த திமுக பிறகுதான் இங்க திராவிட பாரம்பரியம் வேர்விட்டு வளர்ந்திருக்கிறது. இதை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கங்காணி வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பார்ப்பன அடிவரடி சீமானுங்க இந்த போல ஆளுகள் மறுபடியும் தூய்மை வாயத்தை கையில எடுத்துக்கிட்டு அவன் என்ன சொல்றான்னா, வாழ வைப்போமா, அனைவரையும் வாழ வைப்பானா, ஆனா சொந்த மாநில சொந்த மக்களை மட்டும்தான் ஆள வைப்பானா. நீ இங்கே ஆள்வது என்பது யாருக்கு லாபம்? இங்கே பார்ப்பன ஜெயலலிதா, நான் கர்நாடகத்து பார்ப்பனத்தி அப்படின்னு சட்டமன்ற குறிப்பிலேயே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த பார்ப்பன திமிர்வாதம் பிடித்திருக்கக்கூடிய ஜெயலலிதா அப்படிங்கிற ஒரு கேரக்டரையே 69% இடஒதுக்கீடு தமிழனுக்காக வளைக்கப்பட்டிருக்கக்கூடிய யாராக இருந்தாலும், நீ பார்ப்பனராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்குள் நீ யாருக்கு வேலை செய்ய வேண்டும்? தமிழனுடைய வாழ்வுக்கு வாழ்வு உரிமைக்காகவும் நீ போராடினால் உன்னை ஆதரிப்போங்கிறதா நம்மளுடைய நிலைப்பாடு. நீ யாரா வேணாலும் இருந்துட்டு போ, நீ பார்ப்பானா இரு, தமிழனா இரு, யாரா வேணாலும் இரு, ஆனால் தமிழ் மண்ணில் நீ யாருக்கான வேலை செய்யணும்னா தமிழ் மக்களுடைய வாழ்வுரிமைக்காகவும் அவர்களுடைய மொழி வளத்துக்காகவும் அவர்களுடைய ஒட்டுமொத்த வளத்துக்காகவும் வாழ்வதற்குரிய அனைத்து கட்டமைப்பையும் யார் செய்தாலும் அவரை நாம் பாராட்டுவோம். இதுதான் நம்மளுடைய நிலைப்பாடு. ஆனா இந்த தூய்மைவாதம் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த பெருச்சாளிகள் மாதிரி இந்த பார்ப்பன அடிவரடி கும்பல்கள் எல்லாமே மொழிவாதம், அதை கொம்பு செய்விடக்கூடிய வேலையை மிக தெளிவாக நம்மகிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கான். அதாவது யார் வேண்டுமானாலும் வாழ வைப்பானா, தமிழன் ஆள வைக்கானா. தமிழன் ஆண்ட பழைய வரலாறு என்பது கேவலமான ஒரு வரலாறு. இருக்கிறதையே பார்ப்பனுக்கு அடிமை சேவகம் செய்த வரலாறு தான் தமிழனுடைய வரலாறு.
இந்த சேரனும் இந்த சோழனும் இந்த பாண்டியனும் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? எல்லா பக்கம் பார்ப்பானுக்கு கோயிலை கட்டி வைத்துக் கொண்டு எவ்வளவு கேவலமான பார்ப்பன பன்னாடை பஜனை கச்சேரி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அடிவரடி கும்பலை வந்துகிட்டு பெருமைவாதம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சீமான அடிமை வந்துகிட்டு பார்ப்பன அடிமையிலும் அடிமை மறுபடியும் தமிழனை 1000 ஆண்டுகளுக்கு பின்னால் இழுத்து கொண்டு செல்வதற்குரிய கேவலமான வேலையை மறுபடியும் செய்ய ஆரம்பித்திருக்கிறான். உனக்கான பதிலை ஒவ்வொரு நாளும் உனது வாயிலிருந்து கொடுக்கக்கூடிய வார்த்தைகளுக்கு பதிலாக தமிழர்கள் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் யாரும் ஏமாந்த சோனகிரிகள் அல்ல. ஆகையால் உனது நாயை நீ வாங்கி கொண்டு திரியக்கூடிய இந்த எலும்பு துண்டுகளுக்காக நீ இங்கே பேசக்கூடிய எந்த பேச்சுக்கும் இங்கே மதிப்பு இருக்காது என்பதை தெரிந்து கொள் சீமான்.
ஆரம்பிக்கலாங்களா?